இந்த ரோஜா பூ பாருங்க, ஒயிட் கலர்ல இருக்கு, எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. அதிகபட்சம் ஒரு செடியில வந்து எத்தனை பூ வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இங்க அசால்ட்டா 20 பூக்கு மேல இருக்குங்க. ப்ரோ எண்ணிடலாமா?
எண்ணிடலாங்க வாங்க.
ஸ்டார்ட்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25.
12 25 பூ இருக்கு. ஆனால் பூ எல்லாமே வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய பூவாக இருக்கு பாருங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்க்குற செடி இதே மாதிரி அழகாக பூக்கள் நிறையா வரணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணீங்கன்னா Safi agro சர்வீஸ்ன்றவங்க வந்துட்டு இந்த மாதிரி அழகாக மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க கம்மியான பட்ஜெட்டில். நீங்கள் மறக்காமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப தூரத்துல இருந்து பார்க்குறீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா போதும், இவங்க உங்கள் வீட்டுக்கே தேவையான பொருட்கள் அனுப்பிச்சி விட்டுருவாங்க. இவங்க கைடன்ஸ் மூலியமாகவே உங்கள் வீட்டில் இருக்கிற செடிகள்லையுமே இப்படி கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருங்க. அதோட மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ.